ஹலோ வீவர்ஸ், இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று பயங்கரமான சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு முன்பாக இந்த வீடியோவை ஒரே ஒரு முறையாவது தயவு செஞ்சு நீங்க பார்த்தே ஆகணுங்க. அப்படி பார்க்காவிட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டமும் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் வரக்கூடுங்க. என்னடா இப்படி சொல்றாங்க, வீடியோவை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசுறாங்களா அப்படின்னு எல்லாம் ஒரு சில சந்தேகங்களானது உங்களுக்கு இருக்கலாங்க. ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்திற்கு முன்பாக நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்க பார்த்தே ஆகணுங்க. ஏனென்றால் மகாலய அமாவாசையுடன் கூடிய நாளையிலேயே இந்த ஒரு சூரிய கிரகணமானது இந்த முறை வரப்போகிறது. அடுத்தடுத்த பதினைந்து நாட்கள்ல இரண்டு கிரகணம் என்று ஏற்படக்கூடிய வகையில தான் சூழலானது இருக்கின்றது. அதிலேயுமே இந்த முறை சூரிய கிரகணமானது ஏற்படக்கூடிய நாட்கள்ல நம்ம தப்பி தவறி கூட பாத்தீங்கன்னா ஒரு சில செயல்களை நம்ம செஞ்சிடக்கூடாதுங்க. அப்படி அதையும் மீறி அந்த செயல்களை நம்ம செய்யும் போது இன்னுமே நமக்கு அதிகப்படியான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில ஏற்படலாம். நாம எப்போதுமே தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை நம்ம இப்போது செஞ்சுட்டு வந்தாலுமே அது இந்த கிரகண நேரத்துல நம்ம செய்யும் போது அதனுடைய தாக்கமானது எதிர்மறை ஆற்றலை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நமக்கு உருவாகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது போன்ற விஷயங்களை நீங்க தயவு செஞ்சு செய்யாம இருப்பது தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு சரியானதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த கிரகணமானது எப்போது ஆரம்பிக்கிறது, எப்போது முடிவடைகிறது, இந்த கிரகணத்திற்கு முன் என்ன செய்யணும், கிரகணத்திற்கு பின் என்ன செய்யணும், என்ன செஞ்சா நமக்கு எந்தவித கிரகண தோஷ பாதிப்புகள் வராமல் இருக்கக்கூடும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் இந்த முறை சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையும் வரக்கூடியதாகவும் இருக்கின்றது. மேலும் இந்த நாள்ல சரியாக கிரகணமானது அன்றைய நாள் இரவு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. ஏனென்றால் கிரகணமானது ஏதாவது எதிர்மறை தாக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயோ என்னவோ கோவிலுடைய கருவறை கூட பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல மூடப்பட்டு இருக்குங்க. அதோடு பாத்தீங்கன்னா கிரகண நேரத்துல வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இப்படி இன்னுமே பாத்தீங்கன்னா பல விஷயங்களானது சொல்லப்படுவது உண்டுங்க. இதற்கு பின்னாடி அறிவியல் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா ஒரு சில உண்மைகளுமே ஒளிந்து இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். சூரிய கிரகண நேரத்துல கிரகண தோஷம் ஏற்படுவதை தவிர்க்கவே சாப்பிடக்கூடாது, எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்யக்கூடாது, தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஜோதிடத்துல தெரிவிக்கப்பட்டு இருக்குங்க. ஒரு பெண் இந்த சமயத்துல கர்ப்பம் தரித்தால் குறைபாடு உள்ள குழந்தை பிறக்க நேரிடும் என்பதாலேயே தாம்பத்திய உறவை தவிர்க்க வேண்டும் என்கின்றனர் ஜோதிடர்கள்.
நம்முடைய முன்னோர்கள் எந்த விஷயத்தையுமே காரணம் இல்லாமல் சொல்லி வைத்திருக்க மாட்டாங்க. கிரகணத்திற்கு முன்பாக சமைத்து வைத்த உணவுகள்ல தர்ப்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டும், துளசியை போட்டு வைக்க வேண்டும். இதன் மூலமாக உணவில் கதிர்வீச்சு பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்கலாம் என்று தெரிவிக்கிறார்கள் முன்னோர்கள். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, அப்போது வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுக்களானது கர்ப்பிணிகளை பாதித்து விடக்கூடாது என்றே அன்றே அந்த நேரங்கள்ல வெளியே நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்துல சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, வீட்டுல சமை சமையல் செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது என சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. கிரகணம் தொடங்குவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பாகவே நாம உணவு சாப்பிட்டு விட வேண்டும். அதற்கு பிறகு கிரகணம் முடியும் வரைக்குமே எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதியவர்கள், குழந்தைகள், கருவுற்ற பெண்கள் ஆகியோருக்கு இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில அதாவது அவங்களுடைய பசிக்கேற்ப சாப்பிட்டு விடலாம். ஆனால் வந்து தன்னால முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கிரகணத்துக்கு முன்பாகவே சாப்பிட்டுறணும், கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சமைத்து வைத்த உணவுகள்ல தர்ப்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டும். துளசியையும் நம்ம போட்டு வைக்க வேண்டும். தர்ப்பை புல்லானது கதிர் வீச்சினை எதிர்க்கக்கூடிய சக்தி கொண்ட தாவரமாகும். சுப காரியம் இல்லைன்னா வந்து அசுப காரியம் எதுவாக இருந்தாலுமே அங்கே தர்ப்பை புல்லுக்கு முக்கியமான இடமானது இருக்குங்க. எனவேதான் கிரகண காலங்கள்ல உணவுப் பொருட்கள்ல கதிர்வீச்சின்றி த காக்க தர்ப்பை புல்லை நம்ம பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நறுக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. மீறி செய்தால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதட்டுல பார்த்தீங்கன்னா அன்னப்பிளவு பாதிப்பானது ஏற்படும் என்றெல்லாம் சொல்லப்படுவதும் உண்டுங்க. இந்த பாதிப்பை பார்த்தீங்கன்னா கிரகண மூலி என்றும் சொல்கிறார்கள். இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றாலுமே கர்ப்பிணிகள் பத்திரமாக இருப்பது நல்லதுதானே. கிரகண காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்தபடியே இறைவனை வணங்குவதோடு இறை பாடல்களை பாராயணம் செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல சூரியன் இல்லைனா சந்திரன்ல இருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் தடுக்கப்படுவதால் செயற்கையான இருட்டானது ஏற்படுகிறது. இதன் காரணமாக பூமியில வாழக்கூடிய உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுகின்றன. எனவேதான் இதயம் பலவீனமாக இருப்பவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கிரகணத்தின் போது வீட்டை விட்டு வெளியில செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கிரகண காலத்துல பாத்தீங்கன்னா உடல்ல எண்ணெய் தேய்ப்பது போன்ற செயல்களை நம்ம செய்யவே கூடாது. கிரகண சமயத்துல தாம்பத்திய உறவை நம்ம தவிர்க்க வேண்டும். ஒரு பெண் இந்த சமயத்துல கர்ப்பம் தரித்து இருந்தால் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நேர காலத்துல தாம்பத்திய உறவு நாம செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களுமே சொல்லப்பட்டு இருக்குங்க. எனவே இந்த முறை கிரகணமானது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அன்றைய நாள் இரவு பதினோரு மணிக்கே பார்த்தீங்கன்னா கிரகணம் ஆரம்பித்து விடுதுங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரவு பதினோரு மணிக்கு கிரகணம் ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருபத்தி நாலு மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிரகணம் இருக்குங்க. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது உச்சமடையும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்று பதினஞ்சு மணிக்கு இந்த கிரகணமானது உச்சமடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்றதையும் நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. ஏனென்றால் கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுகளானது அதீதமாக எதிர்மறை தாக்கங்கள் கொண்டதாக இருக்கக்கூடுங்க. அந்த கதிர்வீச்சுக்கள் நேரடியாக தோல்ல நம்ம ஸ்கின்ல படும்போது பார்த்தீங்கன்னா அது சில பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. தோல் சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கிரகண நேரத்தில் வெளியே போவதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைங்க அத்தியாவசியமான வேலைகள் இருக்கு, நான் போயே தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த நேர காலத்தில் போகாமல் என்னால் வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணி இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. அதுலேயுமே இந்த முறை பார்த்தீங்கன்னா கிரகணமானது இரவு நேரத்தில் வருது அப்படிங்கிறதால இந்த ஒரு விஷயமானது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு மணி டு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லோருமே இரவு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கிட்டு தான் இருப்போம். அதே போல் சாப்பாட்டுக்குமே இந்த முறை பெருசாக பிரச்சனை வராது. ஏன்னா எப்போதுமே எல்லோருமே பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டின்னரை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டாக்டர் அட்வைஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்கு முன்னாடியே சாப்பிட்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அட்வைஸ். ஸோ அதன்படி பார்க்கும்போது நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளேயே நம்ம வந்து நம்முடைய நைட்டு உணவை நம்ம முடிச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயமும் பிரச்சனையாக இருக்காதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. இந்த கிரகண நேரம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியானது அதீதமாக இருக்கும். அது நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறை தாக்கங்களாக இருந்தாலும் சரிங்க. நாம வெளிப்படுத்தக்கூடிய விஷயமானது, அதாவது ஒரு கடவுளுடைய திருமந்திரத்தையோ எதையாவது ஒன்றை நம்ம பாசிட்டிவிட்டியாக செய்யும் போது அதனுடைய வெளிப்பாடானது ஆயிரம் மடங்கு பலனாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கிரகண நேரத்துல கடவுளுடைய திருமந்திரத்தை பாராயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லப்படுவது உண்டுங்க. மேலும் கிரகண காலமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில எழுந்த உடனேயே உங்களுடைய வீட்டையுமே கழுவி சுத்தப்படுத்திய பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வந்து நீங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கோ மூணு பேருக்கோ இல்லைன்னா ஒரு அஞ்சு பேருக்கோ பார்த்தீங்கன்னா பச்சரிசி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கோதுமை இது போன்ற உணவுகளை பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துடுவாங்க. இப்படி நீங்க செய்யும் போது இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுடைய ராசிகளுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்படுவதாக பாதிப்புகள் ஏற்படுவதாக இருந்தாலும் அதுவும் அப்படியே பார்த்தீங்கன்னா விலகிவிடும் அப்படின்னே சொல்லலாங்க. எந்தவித பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. அப்படியே வந்தாலும் அதை நீங்க எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஆற்றல் எல்லாமே அந்த கடவுளுடைய ஆசீர்வாதத்தால உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான எளிமையான பரிகாரத்தை மறக்காம உங்களுடைய வீடுகளில் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளவு தாங்க சிம்பிளான விஷயம். கிரகண நேரத்தில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அதோடு அன்றைய நாள் அமாவாசையாகவும் இருக்கு. இந்த அமாவாசையிலையும் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையாக வந்திருக்கு. இந்த அமாவாசையில உங்களுடைய முன்னோர்களை நினைத்து படையல் போட்டு வழிபாடு செய்து அவங்களுக்காக காகத்திற்கு பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில புண்ணியம் சேரும், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.